வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Velavan Silks and Readymades Udumalaipettai. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் ஒரு ஆஃபரை பற்றி தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன ஆஃபர்னு தானே கேட்குறீங்க. நேற்று சகோதரி ஒருத்தர் நம்மகிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, ஏங்க உங்கள் சேனலில் நீங்கள் சேலைகள், அதே மாதிரி சுடிதார், ஃப்ராக்கு, டாப்ஸு இதெல்லாம் போடுறீங்க, ரைட்டு. பெண்களுக்கு அதையும் தாண்டி முக்கியமாக தேவைப்படக்கூடிய நைட்டியில் என்னென்ன டிசைன் இருக்குது, என்னென்ன கலர் இருக்குது, என்ன ஆஃபர் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயிலை நீங்கள் சொல்லவே இல்லையே அப்படின்னு ஃபீல் பண்ணாங்க. ஆமாம், நம்ம சேனல் ஆரம்பித்து இது வரைக்குமே நம்ம நைட்டியை பற்றி போட்டதில்லை. வாடிக்கையாளர்களினுடைய தேவை மற்றும் விருப்பம் அதை அறிந்து செயல்படுவது வேலவன் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸினுடைய கடமை, அது பொறுப்பும் கூட. அதுக்காகத்தான் இந்த வீடியோ. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த நைட்டிஸ் எல்லாம் மூணு நைட்டிகள் நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு மூணு நைட்டிகள். எல்லா பிராண்டட் நைட்டியும் இருக்குது, நம்மக்கிட்ட இல்லாத பிராண்டடே கிடையாது. இன்றைக்கி நைட்டி அப்படிங்கிறது பெரும்பாலான மக்களுக்கு ஒரு குடிசை தொழிலாளிலிருந்து ஆரம்பித்து பெரிய இண்டஸ்ட்ரி வரைக்குமே இந்த நைட்டி ப்ரொடக்ஷன் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்குது. அதனால் எல்லா வகையான வாடிக்கையாளர்களுக்கும் ஏற்ற மாதிரி எல்லா கம்பெனிஸினுடைய நைட்டியும் நம்மகிட்ட இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த நைட்டிஸ் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் மட்டும்தான். அந்த சகோதரி மட்டுமல்ல, அவர்கள் மாதிரி இருக்கக்கூடிய எல்லோருக்கும் இந்த தகவல்கள் சென்று சேர வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இதில் கலர்ஸ் கம்மி அப்படிங்கிற பேச்சுக்கே இடமில்லை. எல்லா டிசைன் எல்லா கலருமே இந்த ஆஃபர் நைட்டியில் இருக்கிறது. இந்த ஆஃபர் குறுகிய கால சலுகை மட்டும்தான், குறுகிய காலம்தான். அதனால் வாய்ப்பு இருக்கும்போதே நிச்சயமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் மற்றும் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கு பகிருங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் வேறு ஒரு தகவலோடு வேறு செக்ஷனில் புதுசாக ஏதாவது அரைவல் வந்திருந்தாலும் சரி, ஆஃபர் இருந்தாலும் சரி, உடனுக்குடன் உங்களை வந்து சேர்வதற்கு நீங்கள் நம்ம வேலவன் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.